حي على الفلاح.
அல் இல்மு கபுலல் கௌலி வல் அமல். அல் இல்மு கபுலல் கௌலி வல் அமல். கல்வி என்பது பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் அமைவது. சுப்ஹானல்லாஹ். ஆம் கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மார்க்கத்தில் ஒரு செயலை செய்ய முடியாது, ஒரு சொல்லை சொல்ல முடியாது, அதனுடைய கல்வி ஞானம் இல்லாமல். படித்தானே தொழுகையை தொழ முடியாது, அந்த தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்ற கல்வி இல்லாமல். ஜக்காத்தை கொடுக்க முடியாது, அந்த ஜக்காத்தை எப்படி நிறைவேற்ற வேண்டும், யாருக்கு நிறைவேற்ற வேண்டும், எங்கே நிறைவேற்ற வேண்டும், எந்த அளவு வந்தால் நிறைவேற்ற வேண்டும் என்ற கல்வி இல்லாமல். ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது, அதனுடைய ருக்குன் என்ன, அதனுடைய ஷுரூத்துகள் என்ன என்ற ஞானம் இல்லாமல். இப்படி அல்லாஹுடைய மார்க்கத்தில் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு சொல்லையும் நாம் சொல்ல முடியாது, செய்ய முடியாது, அதனுடைய இல்ம் இல்லாமல், கல்வி இல்லாமல். ஆம் கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதர சகோதரிகளே, அதனால்தான் பெரிய முஹத்திஸுகள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா போன்ற பெரிய முஹத்திஸுகள் எல்லாம் தங்களுடைய புத்தகங்களில் ஒரு தனி பாடத்தை அமைக்கிறார்கள். ஹதீஸுடைய புத்தகங்களில் தனி பாடத்தை அமைக்கிறார்கள். குறிப்பாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தங்களுடைய சஹீஹுல் புகாரியிலே ஒரு தனி பாபையை, ஒரு தனி பாடத்தை அமைத்திருக்கிறார்கள். என்ன பாடம்? பாபுல் இல்மு கபுலல் கௌலி வல் அமல். செயல்படுவதற்கும் சொல்லுவதற்கும் முன்னால் அமைவதுதான் கல்வி என்பதை பற்றிய பாடம் என்ற ஒரு தனி தலைப்பை அமைத்து அதற்குரிய ஆதாரங்களையும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அந்த பாடத்திலே தொகுக்கின்றார்கள். அந்த ஆதாரம் என்ன? எதற்காக, ஏன் இல்ம் என்பது பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் அமைகிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரா முஹம்மத் 19வது வசனத்திலே, சூரா முஹம்மத் 19வது வசனம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். தன்னுடைய ஹபீப், தன்னுடைய நேசர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியை அறிந்து கொள்ளுங்கள், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முதல் கட்டளை. இரண்டாவது கட்டளையாக அல்லாஹ் சொல்லுகிறான், வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். நபியே, உங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள். இமாம் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள். அல்லாஹ் இந்த வசனத்திலே இரண்டு கட்டளைகளை சொல்கிறான். அப்படித்தானே? முதல் கட்டளை லா இலாஹ இல்லல்லாஹுவை அறிந்து கொள்ளுங்கள், கல்வியை பற்றிய தேடல், கல்வியுடைய தேடலை பற்றிய இல்மை அறிந்து கொள்ளுங்கள் என்ற ஓர் கட்டளை. இரண்டாவது கட்டளை வஸ்தக்ஃபிர் லி தம்பிக், உங்களுடைய பாவங்களுக்காக நபியை மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே என்ன கூற வருகிறான்? அல்லாஹ் இல்மை கற்கச் சொல்கிறான் முதலாவதாக. இரண்டாவது பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்ற செயலை அல்லாஹ் கொண்டு வருகிறான். ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் இந்த வசனத்துடைய அமைப்பிலிருந்து எமக்கு தரக்கூடிய பாடம், பாவ மன்னிப்பை தேடக்கூடிய செயலுக்கு முன்னால், அந்த செயலுக்கு முன்னால் லா இலாஹ இல்லல்லாஹுவை அறிந்து கொள்ளக்கூடிய இல்ம் அவசியம். செயலுக்கு முன்னால் இல்ம் அவசியம். பாவ மன்னிப்பை தேடுவதற்கு முன்னால் லா இலாஹ இல்லல்லாஹுடைய இல்ம் அவசியம். செயலுக்கு முன்னால் இல்ம் அவசியம் என்ற ஒரு பாடத்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசன அமைப்பிலே எமக்கு தருகிறான். மேலும் தொடர்ந்தார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செயலுக்கு முன்னால் இல்மை அல்லாஹ் அவசியமாக்கியதன் நோக்கம் ஏன்? அந்த இல்முதான் முஸஹ்ஹிஹுன் நிய்யா, எண்ணத்தை சுத்தப்படுத்தும். சுப்ஹானல்லாஹ், எண்ணத்தை சுத்தப்படுத்தும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணத்தை பொறுத்தே அமைகிறது. ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, எதை எண்ணுகிறோமோ அதை தான் நாம் செய்வோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒருவர் ஒரு சொல்லை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால், அந்த சொல்லும் செயலும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த எண்ணம் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த எண்ணம் சுத்தமாக வேண்டும் என்றால் சொல்லுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் இல்ம் அவசியம். அந்த இல்ம் அந்த எண்ணத்தை சுத்தப்படுத்தும் என்று இமாம் ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா இந்த வசனத்திற்குரிய விளக்கமாக சொன்னார்கள். அதனால் கண்ணியத்துக்குரியவர்களே, இல்முதான் செயல்படுவதற்கும் சொல்லுவதற்கும் அவசியமானது. இல்மு எண்ணத்தை சுத்தப்படுத்தும். எண்ணம் சுத்தமாக இருந்தால் செயலும் சொல்லும் சுத்தமாகும். எண்ணம் கெட்டுவிட்டால் செயலும் கெட்டுவிடும், சொல்லும் கெட்டுவிடும். அவருடைய அந்த இல்மு, அந்த நீயாவிற்கு மேல், எண்ணத்திற்கு மேல் இல்மு அமையாத பொழுது. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதனால் நாம் சொல்லுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் எமக்கு உள்ள கட்டளை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அந்த இல்மை கற்றுக்கொள்வது. ஒருவருக்கு தொழுகை இப்படி தொழு என்று நாம் ஏவ முடியாது, நாம் அந்த இல்மை கொண்டிருக்காத வரை. ஒருவருக்கு ஜக்காத்தை நீ இப்படி கொடு என்று ஏவ முடியாது, நாம் அந்த இல்மை பெற்றிருக்காத வரை. அதனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மிக மிக இன்றியமையாதது இல்ம். அந்த இல்ம் இருந்தால்தான் சொல்லும் சுத்தமாக இருக்கும், செயலும் சுத்தமாக இருக்கும். இல்ம் இல்லை என்றால் சொல்லும் கெட்டுவிடும், செயலும் கெட்டுவிடும், அதற்குரிய கூலியும் கெட்டதாக அமைந்துவிடும். கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, எம்முடைய பாடத்திட்டம் மிக சுருக்கமாக இருக்கும் காரணத்தால் இந்த இரண்டாவது பாடத்திட்டம் அது அல் இல்மு கபுலல் கௌலி வல் அமல், பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் இல்மு அவசியம் என்பதை பற்றிய பாடம். அதற்குரிய ஆதாரமாக கூறினோம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா இந்த பாட தலைப்பை தங்களுடைய சஹீஹுல் புகாரியிலே ஒரு பாடமாகவே அமைக்கிறார்கள். அதற்குரிய ஆதாரமாக சூரா முஹம்மதுடைய 19வது வசனமாகிய ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இல்மை பற்றிய முதலாவது கட்டளை, வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்ற செயலை பற்றிய இரண்டாவது கட்டளை. ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள். என்ன? இல்மிற்கு முன்னால், அந்த செயலுக்கு முன்னால் இல்ம் என்பது அவசியம் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே கூற வருகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசன அமைப்பை இப்படி ஆக்கியதற்கு காரணம் செயலுக்கு முன்னால் இல்மு அவசியம். ஏனென்றால் அந்த இல்மு தான் எண்ணத்தை சுத்தப்படுத்தும் என்ற காரணத்தால்.